Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான cutlet recipe. நம்ம sakkaravalli kilangu வச்சு சுலபமாக செஞ்சிடலாம். சில கிழங்குகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பு சுவை கம்மியாக இருக்கும். அப்படி நேரங்களில் நம்ம இப்படி செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் sakkaravalli kilangu எடுத்து நல்லா வேக வச்சுட்டு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 கிழங்கு எடுத்திருக்கேன். தோலை நீக்கிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. மசிச்சு வச்சதில் பொட்டுக்கடலை வந்து நான் ஒரு 2 கைப்பிடி சேர்த்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். பவுடர் பண்ணதில் நம்ம 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இது நல்லா ஒரு பைண்டிங்க்கு அதே சமயம் நல்லா மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் சேர்க்கும்பொழுது நல்லா வாசமாக இருக்கும். அரை ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் சாட் மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு மல்லி இலைகள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிருங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், காரணம் கொண்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்த உடனே உங்களுக்கு எவ்வளோ உருண்டைகள் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டைகளை பிடிச்சிக்கிட்டு கையில் லேசாக எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு அப்படியே cutlet மாதிரி செஞ்சுக்கோங்க. ரவுண்டாக நான் வடை ஷேப்பில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த விருப்பமோ எந்த வடிவங்கள் வேணாலும் நீங்கள் உங்கள் விருப்பப்படி செஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு செஞ்சுருங்க. இந்த அளவுக்கு செஞ்சுட்டு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது, சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கட்லெட்டுகளை அதில் போட்டு டவாவில் போட்டுருங்க.
கொஞ்சம் நல்லா வெந்த உடனே திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும். இது சாஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நடுவில் வச்சு கூட நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாண்ட்விச் மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தவுடனே ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு வந்த உடனே எடுத்துட வேண்டியது தான். இதுக்கு எண்ணெயும் அதிகமாக செலவாகாது, ரொம்ப அருமையாகவும் இருக்கும். வெறுமனே சாப்பிட்டாங்கன்னா சாஸ் கூட கொடுங்க, இல்லை ப்ரெட்டு கூட உள்ளே வச்சு சாண்ட்விச் மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அருமையான cutlet தயாராகிடுச்சு. sakkaravalli kilangu cutlet. வெறும் தித்திப்பு இல்லாமல் கிழங்கு இருந்துச்சுன்னா இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு இப்போ சீசனில் தான் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.